வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா. இன்று உலகெங்கும் ஜோதி மையமாகக் கொண்டாடப்படும் திருகார்த்திகை தீபத் திருநாள். கதிர்காமக் கந்தனின் பேரருளால் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் ஒளி வீசட்டும். இன்றைய பஞ்சாங்க விபரங்கள். இன்று கார்த்திகை மாதம் பதினெட்டாம் திகதி வியாழக்கிழமை. இன்று Thirukarthigai Deepam, Karthigai Viratham மற்றும் Pournami Viratham அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்றைய திதி சதுர்த்தசி திதி காலை எட்டு மணி முப்பத்து எட்டு நிமிடங்கள் வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் Karthigai Natchathiram மதியம் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் வரை. முக்கியமான நேரங்கள். இன்று ஒரு நல்ல காரியத்தைத் தொடங்க நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் முதல் பதினொன்று மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை மற்றும் மாலை பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. தவிர்க்க வேண்டிய இராகு காலம் மதியம் ஒரு மணி இருபத்து மூன்று நிமிடங்கள் முதல் இரண்டு மணி நாற்பத்து எட்டு நிமிடங்கள் வரை. எமகண்டம் காலை ஆறு மணி இருபது நிமிடங்களுக்குப் பிறகு முதல் ஏழு மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்களுக்கு முன்னதாக. திசை மற்றும் பரிகாரம். இன்று சூலம் தெற்கு திசை. அந்த திசையில் பயணம் செய்ய நேர்ந்தால் மதியம் இரண்டு மணி இருபத்து ஒரு நிமிடங்களுக்குப் பிறகு செல்வது உத்தமம். பரிகாரமாகச் சிறிதளவு தைலம் நல்லெண்ணெய் தேய்த்துவிட்டுச் செல்லலாம். சந்திராஷ்டம எச்சரிக்கை. மிக முக்கியமாக இன்று துலாம் ராசிக்காரர்களுக்குச் சந்திராஷ்டமம். அதாவது சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்த்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. மற்றவர்களும் பலன் பெற இதை ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.